Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னா, எருமைப்பால் பசும்பால் இது ரெண்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். எருமைப்பால் வந்து பார்க்குறதுக்கு நல்லா திக்காக இருக்கும். வெண்மை வந்து நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும், நல்ல வெண்மை நிறமாக இருக்கும். பசும்பால் வந்து ஒரு மஞ்சள் கலந்த வெள்ளை நிறமாக இருக்கும். எருமைப்பால் பார்த்திங்கன்னா திட அதாவது திடத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும், அதாவது திக்காக இருக்கும். பசும்பால் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து நீர்த்தன்மை கொண்டது, அதனால அது கொஞ்சம் தண்ணியாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எருமைப்பால் திக்காக இருக்கிறதுனாலேயே டீ கடையில் நிறைய கடைகளில் வந்து இதில் தண்ணி வந்து ஜாஸ்தியாக சேர்க்கலாம், அதுக்காக யூஸ் பண்ணுவாங்க. நுரை நல்லா கொடுக்கும். அந்த டீ நம்ம ஊற்றி தரும்போது நுரையாக நல்லா கொடுக்கும். பசும்பாலில் வந்து அந்த நுரைத்தன்மையெல்லாம் அதிகமாக இருக்காது, ஏன்னா அது தண்ணியாக இருக்கனால அந்த தன்மை இருக்காது. அப்புறம் பார்த்திங்கன்னா எருமைப்பாலில் வந்து புரத சத்து இருக்குது, கொழுப்பு சத்து அதிகமாகவே இருக்குது, அதனால் கலோரிகளும் அதிகமாக இருக்குது. அதாவது அது கொஞ்சம் திக்காக இருக்கனால கலோரிகளும் அதிகமாக இருக்குது. பசுமாட்டில் வந்து கொஞ்சம் நீர்த்தன்மை அதிகமாக தான் இருக்கும், கார்போஹைட்ரேட் இருக்குது, அதில் புரதம் இருக்குது. கொழுப்பு வந்து எருமைப்பா எருமைப்பாலை கம்பேர் பண்ணும்போது கொழுப்பு வந்து கம்மி தான் பசும்பாலில். பொதுவாகவே எந்த பாலாக இருந்தாலும் அது வந்து எடையை கூட்டுற தன்மை கொண்டது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு வந்து அவசியமாக நம்ம கொடுக்கணும். ஆறு மணி நேரத்துக்கு வந்து பால் வந்து கெடாது, அதோட தன்மையிலே இருக்கும். ஆறு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு கெட்டு போகக்கூடிய பொருள் தான் அந்த பால். எருமைப்பாலில் வந்து கால்சியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம், பொட்டாசியம் இது எல்லாமே இருக்குது. பசும்பால்லையும் கால்சியம்லாம் இருக்குது. பசும்பாலில் பற்றி புரத சத்து, கொழுப்பு சத்து வந்து கம்மியாக தான் இருக்குது, புரத சத்து இருக்குது. அப்புறம் வைட்டமின் பி டுவெல் வந்து எருமைப்பாலில் இருக்குது. அது ஸ்கின்னுக்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. அப்புறம் எருமைப்பால் பார்த்திங்கன்னா, அதாவது பால் மதிப்பு கூட்டி செய்கிற பொருள்கள் திக்காக இருக்கனால நம்ம பன்னீர், நெய், குல்ஃபி அந்த மாதிரி ஸ்வீட்லாம் செய்கிறதுக்கு எருமைப்பால் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இப்போ உங்களுக்கு வீடியோவில் காட்டுறது வந்து எருமை பாலோட பால். இது வந்து இதோட ஆடையும் வெண்மை நிறமாக இருக்கும், பாலும் நல்லா பியூர் ஒயிட்டாக இருக்கும். பக்கத்தில் இருக்கிறது வந்து பசும்பால். பசும்பால் வந்து அந்த ஆடை வந்து மஞ்சள் நிறத்தில் இருக்கும். வெண்ணெய் அதெல்லாம் எடுத்தாலும் மஞ்சள் நிறத்தில் தான் இருக்கும். இது எருமை பாலோட நம்ம கோவா செய்கிறது. எது செஞ்சாலுமே ஒயிட்டாக தான் இருக்கும் எரு எருமை பாலில். எருமை பால்லாம் தயிர்லாம் செஞ்சீங்க அப்படின்னா நல்லா திக்காக இருக்கும். குழந்தைங்களுக்கு, ரொம்ப வயசானவங்களுக்கு வந்து எருமை பாலை வந்து தவிர்க்கிறது வந்து நல்லது. ஏன்னா அதில் கொஞ்சம் திக்காக இருக்கனால தெரி செரிமான சக்தி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும் பசும்பாலை கம்பேர் பண்ணும்போது. அதுக்காக வயசானவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் ஒரு அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. ரெண்டுக்குமே டேஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மைன்யூட்டாக டிஃப்ரெண்ட் இருக்கும். அது நல்லா குடித்தவங்களுக்கு வந்து நல்லா கண்டுபிடிக்கிறவங்களுக்கு தெரியும். இது நீங்களும் வீடியோவில் எருமைப்பால் பசும்பாலை பற்றி நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு பயனுள்ள வீடியோவில் நம்ம பார்ப்போம். பாய்.